Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேப்பக்கிழங்கு வளர்ப்பது எப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த கிழங்கு வந்து ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு நேம் சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் பொதுவாக நாங்கள் சேப்பக்கிழங்குன்னு சொல்லுவோம். அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கோங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா முளைச்சி வந்த மாதிரி இருந்தது. எங்கள் வீட்டில் வச்சு போக மீதி இருந்த அந்த கிழங்கு வந்து சரி நட்டி தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். நார்மலாக நம்ம தோட்டத்து மண், அதாவது ஆல்ரெடி நிறையா செடியெலாம் வளர்த்துருப்போம்ல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு பகுதியில் ஒரு சின்ன குழி தோண்டிட்டு அதுக்குள்ளே அந்த கிழங்கு வைக்கிற சைஸ்க்கு மட்டும் ஒரு குழி தோண்டிட்டு, கிழங்குல ஆல்ரெடி முளைப்பு வந்த மாதிரி இருக்கிற பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி வச்சுட்டேன். மற்ற பகுதி வருமானு தெரியல, எனக்கு டவுட்டு தான். இருந்தாலும் கட் பண்ணி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு 4-5 துண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக தெரியும் இந்த பகுதி கண்டிப்பாக முளைச்சிரும். இன்னொரு சின்ன பகுதி இருக்குது, அதுவும் முளைச்சிரும்னு ஒரு நம்பிக்கையில் வைக்கிறேன். கொஞ்சமாக வச்சுட்டு ஃபுல்லாக முக்க வேணாம், அந்த முளைப்பு வந்திருக்கிற பகுதி மட்டும் மேலே இருக்கிற மாதிரி வச்சு முக்கிக்கலாம். இந்த மாதிரி முக்கிட்டிங்கன்னா ஈஸியாக கிழங்கு வந்து முளைச்சி வந்துடும். ஸோ முக்கி வச்சதும் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றுறதும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து சீக்கிரமாக முளைச்சிடும். ஆனால் நீங்கள் நேரில் வந்து வெயிட் பண்ணணும். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த கிழங்கு வந்து முளைச்சி வர்றது தெரியும். அது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். உங்கள் கைப்பட நீங்கள் ஒரு செடியோ எதையோ ஒன்று வளர்க்குறீங்க அப்படின்னா அது முளைச்சி வர்றபோது இருக்கிற சந்தோஷம் வந்து அளவிடவே முடியாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் தெரியும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்ல. எனக்கு அப்படி தாங்க, ஒவ்வொரு செடியும் முளைச்சி வரும்போது ஒரு ஃபீலிங் இருக்குங்க. அதோட ஈல்டு எடுக்கும்போது இன்னும் ஒரு ஃபீலிங் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃப்ளவர் செடியெல்லாம் பார்க்கும்போது அது பூக்கும்போது இன்னும் ஒரு ஆனந்தம் இருக்குங்க. இதில் என்னோடய செடி வந்து வளர்ந்து ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச மாதிரி இருந்தது. என்னடா காஞ்சு போயிடுச்சுன்னு பார்த்தா அடுத்த இலை வந்து அப்படியே மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு இலை வந்து அது காஞ்சி அதுக்கப்புறமா இன்னொரு இலை வரும் போல் அந்த மாதிரி வந்துருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் பெருசாக வளர்ந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கிழங்கு வந்து ரெடி ஆகிடும், அதாவது ஈல்டு ரெடி ஆகிடுங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது இன்னொரு கிழங்குலேயும் முளைப்பு வந்துருந்ததுங்க. இங்கே செகண்ட் டைம் 4-5 துண்டு வச்சதில் ஒரு 2 துண்டில் எனக்கு வந்து கிழங்கு முளைச்சி வந்திருக்கு. ஸோ ரெண்டோட ஈல்டு எப்படி இருக்கும்னு இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்தேன்னா தெரிஞ்சிடும். அது மாதிரி இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து ஒத்துக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஒரு டைம் நான் அந்த மாதிரி சாப்பிட்டப்போ எனக்கு நாக்கெல்லாம் வந்து சொனைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒரு நிறைய சைடில் இருந்து முள்ளு முள்ளாக குத்துனா அவங்க நாக்கு எப்படி ஃபீல் ஆகும் அந்த மாதிரி ஃபீல் ஆகிடுச்சு. ஒரு டைம் தெரியாதனமாக இதை சாப்பிட்டணும் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலே டேஸ்ட்டான கிழங்கு தாங்க, பட் ப்ராப்பராக சமைக்கணும்னு சொல்லுவாங்க, அவ்வளோதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸில் விளைநிலங்களில் மொத்தமாக விவசாயங்கள் பண்ணுறதுல வந்து இருக்கும். பட் நம்ம வளர்க்குறது அந்தளவுக்கு பெரிய ஈல்டு கொடுக்கல அப்படின்னாலும் ஓரளவு ஈல்டு கொடுக்குங்கிற நம்பிக்கையில் நான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் இருந்தாலும் நம்ம வீட்டில் கிடைக்கிற ஈல்டு வந்து சின்னதாக இருந்தால் கூட நமக்கு அப்படி ஒரு ஹாப்பி தருங்க.